அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காணொலிப்பதியினூடாக சந்திருக்கின்றோம். காசாவில் போர் நிறுத்தம் ஏற்படுத்துவதற்குரிய பேச்சுவார்த்தை தொடர்ச்சியாக நடைபெற்று வந்தாலும் கூட இஸ்ரேல் அமெரிக்காவின் உடைய நடவடிக்கைகளில் நம்பிக்கை இல்லை என்பதைப் போல ஹமாஸும் ஈரானும் பல செய்திகளை வெளியிட்டிருக்கின்றார்கள். இருந்த போதிலும் இன்றும் எகிப்தில் பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த நிலையில் ஹமாஸ் இதுவரை இல்லாத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய தாக்குதலை கொடுத்து இஸ்ரேலிய இராணுவத்திற்கு பாரிய இழப்பை ஏற்படுத்தியிருக்கின்றார்கள். அதே போல கவுதிகள் அண்மைய சில தினங்களுக்கு முன்பாக நடத்திய தாக்குதல் மிக பெரும் அதிர்வலைகளை உலகம் முழுவதும் ஏற்படுத்தியிருக்கின்றது. இந்த நிலையில் காசாவிலும் பிராந்தியத்திலும் நடைபெற்றக்கூடிய முக்கியமான நிகழ்வுகளை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். காசாவில் குறிப்பாக போர் நிறுத்தம் ஏற்படுத்துவது தொடர்பான பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வருகின்றன. ஆனால் ஹமாஸின் உடைய பங்கேற்பு இல்லாமல் கத்தார், எகிப்து, அமெரிக்கா போன்ற நாடுகளினுடைய மத்தியஸ்தர்கள் இஸ்ரேலினுடைய பிரதிநிதிகளும் பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தார்கள். இந்த விடயங்களை நாங்கள் ஏற்கனவே தெரிவித்திருந்தோம். இந்த நிலையில் இன்றைய தினம் ஹமாஸ் ஒரு தூதுக்குழுவை எகிப்துக்கு அனுப்பியிருப்பதாக செய்திகள் வெளியாக இருக்கின்றது. எகிப்தில் பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக அவர்கள் அந்த தூதுக்குழுவை அனுப்பவில்லை. அதாவது இஸ்ரேல் பிரதிநிதிகளுடன் ஹமாஸினுடைய பேச்சுவார்த்தையாளர்கள் நேரடியாக பங்கேற்பதாக ஹமாஸ் தெரிவிக்கவில்லை. ஆனால் கைரோவுக்கு அனுப்பப்பட்ட அந்த தூதுக்குழுவினர் குறிப்பாக போர் நிறுத்த பேச்சுவார்த்தையில் ஏற்பட்ட முன்னேற்றங்கள், பேசப்பட்ட முக்கியமான விடயங்கள் குறித்து குறிப்பாக எகிப்தினுடைய உளவுத்துறையின் மூத்த அதிகாரிகளை சந்தித்து விளக்கம் எடுப்பதுடன் அவர்கள் உளவுத்துறை அதிகாரிகள் ஹமாஸுக்கு இந்த முன்னேற்றம் குறித்து விளக்கம் அளிப்பார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. எனவே எகிப்தினுடைய அழைப்பின் பேரிலேயே ஹமாஸ் பிரதிநிதிகள் கைரோவுக்கு சென்றிருக்கின்றார்கள் எனவும் இந்த பேச்சுவார்த்தையின் உடைய தன்மைகள், தற்போதுள்ள நிலை குறித்து எகிப்தினுடைய மூத்த உளவுத்துறை அதிகாரிகள் ஹமாஸ் தூதுக்குழுவுக்கு விளக்கம் அளிப்பார்கள் என்ற செய்தியும் இடம் பிடித்திருக்கின்றது. ஆனால் ஹமாஸினுடைய பிரதிநிதிகள் நேரடியாக இந்த பேச்சுவார்த்தைக்குள் பங்கேற்காமல் பேச்சுவார்த்தை நடைபெறுவதே ஒரு மிகப்பெரிய சந்தேகத்தையும் நம்பிக்கையினத்தையும் ஏற்படுத்துகின்றது. ஏனெனில் இதில் பிரதான தரப்பாக இருப்பதே ஹமாஸ் இயக்கமும் மறுபுறத்தில் இஸ்ரேலினுடைய அரசாங்கமும். எனவே இஸ்ரேலினுடைய பிரதிநிதிகள் பங்கேற்கும் பொழுது ஹமாஸினுடைய பிரதிநிதிகள் பங்கேற்காமல் இருப்பது ஒரு மிகப்பெரிய கேள்விகளை இந்த இடத்தில் எழுப்பியிருக்கின்றது என்பதை யாரும் மறுப்பதற்கில்லை. ஏனெனில் ஹமாஸினுடைய பிரதிநிதித்துவம் இல்லாமல் நடைபெறும் ஒரு பேச்சுவார்த்தையின் முடிவில் ஹமாஸ் எவ்வாறு போர் நிறுத்தத்திற்கு சம்மதிப்பார்கள் என்பது ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது. இருந்த போதிலும் பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றுக் கொண்டு இருக்கின்றன என்ற விடயம் தொடர்ச்சியாக அங்கே இருக்கின்றது. இது தொடர்பான பல விடயங்களை நாங்கள் இதற்கு முன்னைய காணொலியில் பேசியிருக்கின்ற காரணத்தினால் அடுத்து நேரடியாக நாங்கள் விடயத்திற்கு செல்லலாம்.
இன்று அதிகாலையில் மட்டும் இஸ்ரேலிய இராணுவம் நடத்திய கொடூரமான வான்வெளி தாக்குதலில் 37 அப்பாவி பாலஸ்தீன பொதுமக்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்ற ஒரு துயரமான செய்தி வெளியாக இருக்கின்றது. இதில் 5 குழந்தைகளும் 5 பெண்களும் தங்களுடைய வீட்டில் உறங்கிக் கொண்டிருந்த போது இஸ்ரேலினுடைய செல் வீச்சுக்கள், ஆட்லரி செல் வீச்சுக்களினால் தூக்கத்திலிருந்து எழுந்திருப்பதற்கு முன்னரே கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்ற ஒரு துயரமான செய்தியும் வெளியாக இருக்கிறது. அதே போல கான்யூனிஸிலும் 12 பேர் இஸ்ரேலிய இராணுவ தாக்குதல்களில் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். ஏறக்குறைய 50 பேர் இன்றைய நாளில் மட்டும் இஸ்ரேலினுடைய கொடூரமான தாக்குதலில் சிவிலியன்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. அடுத்து ஹமாஸினுடைய அல்கசாம் போராளிகள் நேற்றைய தினம் இஸ்ரேல் இராணுவத்தின் மீது மிகப்பெரிய தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள் என்ற செய்தியை இஸ்ரேலிய ஊடகங்களே தற்போது வெளியிட்டிருக்கின்றார்கள். அதாவது இஸ்மாயில் கனியை கொல்லப்பட்டதன் பின்னர் ஹமாஸினுடைய உச்ச தலைவராக ஜாக்கியா ஷின்வார் அவர்கள் பொறுப்பேற்றுக் கொண்ட பின்னர் ஹமாஸினுடைய தாக்குதல்களும் காசாவுக்குள் அதிகரித்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. வடக்கு காசாவாக இருக்கலாம், கான்யூனிஸாக இருக்கலாம், பல இடங்களில் ஹமாஸினுடைய தாக்குதல்கள் அதிகரித்திருக்கின்றன. இந்த நிலையில் நேற்றைய தினம் இஸ்ரேலிய இராணுவத்தினர் மீது பதுங்கி இருந்து அவர்கள் ரோந்து நடவடிக்கையில் ஈடுபட்ட போது அவர்கள் துல்லியமான தாக்குதல் நடத்தியதில் 8 இஸ்ரேலிய இராணுவத்தினர் கொல்லப்பட்டிருப்பதாகவும் 12 பேர் காயப்படுத்தப்பட்டிருப்பதாகவும் அதில் 7 பேருடைய நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதான செய்திகளை இஸ்ரேலிய ஊடகங்களை மேற்கோள் காட்டி செய்திகள் வெளியாக இருக்கின்றன. இஸ்ரேல் இராணுவ தாக்குதல் குறிப்பாக அல்ஜாசின் 105 ஏவுகணைகள், ஸ்னைப்பர்கள், இயந்திர துப்பாக்கிகள் என்பவற்றை தாங்கள் பயன்படுத்தி இந்த தாக்குதலை நடத்தியிருப்பதாக அல்கசாம் படைப்பிரிவு தெரிவித்திருக்கின்றது. ஜைடவுன் சுற்றுப்புறத்திலும் வடக்கு காசாவிலும் கான்யூனிஸ் பகுதியிலும் இந்த தாக்குதல்கள் மிகப்பெரிய அளவில் நடைபெற்றிருக்கின்றன. இந்த தாக்குதல் முடிவுற்ற பின்னர் அந்த பகுதியில் அவசர அவசரமாக ஹெலிகாப்டர்கள் தரையிறக்கப்பட்டு உயிரிழந்த இஸ்ரேல் இராணுவத்தினருடைய உடல்களையும் அங்கு காயமடைந்தவர்களையும் மீட்டு சென்றிருப்பதான செய்திகளை சுயாதீன ஊடகங்களும் உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். குறிப்பாக ஜெய் டவுன் பிரதேசம், கான்யூனிஸ் பிரதேசத்தில் ஒரு மிகப்பெரிய அளவு ஜெய் டவுன் சுற்றுப்புறங்களிலும் மிகப்பெரிய அளவிலான மரணம் ஏற்பட்டிருக்கின்றது. அதேபோல மேற்கு ரஃபாவின் இருக்கக்கூடிய அல் சுல்தான் சுற்றுப்புறத்தில் இஸ்ரேலிய மெர்காவா டேங்கிகளை குறிவைத்து அல்குட்ஸ் படைப்பிரிவு இஸ்லாமிய ஜிகாத் போராளிகள் நடத்திய தாக்குதலில் 2 மெர்காவா டேங்கிகள் தகர்க்கப்பட்டதாகவும் 3 மெர்காவா டேங்கிகள் பகுதியளவில் சேதமடைந்திருப்பதான செய்திகளையும் அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். அதே போல அல்கசாமின் மறு தாக்குதல் ஒன்றில் வலுவூட்டப்பட்ட டிபிஜி எதிர்ப்பு கருவிகள் மூலம் நடத்தப்பட்ட தாக்குதலில் இஸ்ரேலினுடைய துருப்பு காவி வாகனம் ஒன்று முற்றாக சிதறடிக்கப்பட்டதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. ஒரே நேரத்தில் கான்ஜூனிஸில் மற்றும் பல்வேறுபட்ட பிரதேசங்களில் ஜெட் டவுன் பிரதேசத்தில் வடக்கு காசாவில் நடத்தப்பட்ட தாக்குதலில் ஏறக்குறைய 12 இஸ்ரேல் இராணுவத்தினர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தியை இஸ்ரேல் இராணுவத்தினுடைய பாதுகாப்பு அமைச்சக செய்திகளை மேற்கோள் காட்டி தகவல்கள் உறுதிப்படுத்தியிருக்கின்றன.
இந்த தாக்குதல் காரணமாக காசாவில் உள்ள போராளிகள் இதுவரை இல்லாத அளவுக்கு கமாசும் சரி, அல்குட்ஸு, அல்கசாம், அலக்ஷா படையணி போன்றவர்கள் ஒருங்கிணைப்பை தற்போது மேற்கொண்டிருப்பதாகவும் இந்த ஒருங்கிணைந்த தாக்குதல்கள் இஸ்ரேலுக்கு ஒரு மிகப்பெரிய நெருக்கடி ஏற்படுத்தியிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றது. ஏற்கனவே கிஸ்புல்லாவினுடைய தாக்குதல்கள் வடக்கு இஸ்ரேலில் உச்சமடைந்திருக்கின்றன. வடக்கு இஸ்ரேலில் அயன்டோம்களை, ரேடர்களை கடந்து வடக்கு இஸ்ரேலில் இருக்கிற இராணுவ நிலைகள், இராணுவ முகாம்கள், சிவிலியன் குடியிருப்புகள் என அங்கு கிஸ்புல்லா மிகப்பெரிய தாக்குதலை ஆரம்பித்திருக்கின்றார். தினமும் நூற்றுக்கணக்கான ஏவுகணைகள் இஸ்ரேலை நோக்கி ஏவப்படுகின்றன. இந்த நிலையில் காசாவிலிருந்து கிஸ்புல்லாவை சமாளிப்பதற்காக லெபனான் எல்லைக்கு இஸ்ரேல் படையினரை அனுப்பக்கூடிய நடவடிக்கைகளும் அவசரமாக மேற்கொள்ளப்பட்டு வரும் சூழ்நிலையில் காசாவில் உள்ள போராளிகள் தாக்குதலை தீவிரப்படுத்தியுள்ளமை இஸ்ரேலுக்கு ஒரு புதிய நெருக்கடி ஏற்படுத்தி இருக்கின்றது. ஏனெனில் காசாவில் நாங்கள் வெற்றி பெற்று விட்டோம், கமாசினுடைய தாக்குதல் திறனை குறைத்து விட்டோம், காசாவில் இனி கமாஸ் ஒருங்கிணைய முடியாது, அவர்களை சிதறடித்து விட்டோம், தளபதிகளை கொன்று விட்டோம் என தினமும் ஒரு செய்திகளை இஸ்ரேலிய பிரதமர் நெதன்யாகுவும் பாதுகாப்பு அமைச்சர் கெலண்டும் இஸ்ரேல் இராணுவமும் கூறி வரும் சூழ்நிலையில் மீண்டும் அவர்கள் லெபனானுக்குள் படைகளை நகர்த்தும் வேளையில் காசாவுக்குள் ஒரு எதிர்த்தாக்குதல் பலப்படுத்தப்பட்டிருப்பது இஸ்ரேல் இராணுவத்திற்கு மிகப்பெரிய சிக்கல்களை ஏற்படுத்தி இருக்கின்றது. அது மட்டுமல்ல, லெபனான் முனைக்கு இன்னும் மேலதிக துருப்புக்கள் நகர்த்தப்பட்டால் காசாவில் இஸ்ரேல் கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கக்கூடிய பகுதிகளை கூட ஹமாஸ் மீட்டெடுக்கக்கூடிய ஒரு நிலைதான் அங்கு காணப்படுகின்றது என பலரும் தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் தான் ஹமாஸினுடைய நேற்றைய தாக்குதல்கள் மிகப்பெரிய அளவில் பதிவாக இருக்கின்றது. குறிப்பாக இஸ்ரேலினுடைய 187வது படைப்பிரிவு மிகப்பெரிய அளவில் சிதறடிக்கப்பட்டு விரட்டியடிக்கப்பட்டதான செய்திகள் அங்கே வெளியாக இருக்கின்றன. அடுத்து மிக முக்கியமான ஒரு செய்தி வெளியாக இருக்கின்றது. செங்கடலில் கிரேக்க கொடியுடன் சென்ற சவுனியன் என்று சொல்லக்கூடிய கப்பல், அது இஸ்ரேலுக்கு கச்சா எண்ணெய் ஏற்றி சென்ற கப்பல் கவுதிகளினுடைய துல்லிய தாக்குதலுக்கு இலக்காக இருந்த செய்திகளை நாங்கள் வெளியிட்டிருந்தோம். இதுவரை கவுதிகள் தாக்குதலை நடத்துகின்ற பொழுது கப்பலில் ஓரளவு சிறிய சேதம் ஏற்படும் முகமாக அல்லது ஒரு அச்சுறுத்தும் விதமாக அல்லது எச்சரிக்கை செய்யும் விதமாக மிகப்பெரிய அளவில் ஒரு தாக்குதலை நடத்துவதில்லை. ஓரளவான தாக்குதல்களைத்தான் நடத்துவார்கள். அதிலும் கேலக்சி லீடர் என்ற இஸ்ரேலிய கப்பலை சிறைப்பிடித்த பின்னர் அவர்களுடைய தாக்குதல் நடவடிக்கைகள் முழுவதும் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவு தெரிவிப்பதையும், கப்பல்கள் எந்த கப்பலும் இஸ்ரேல் துறைமுகத்துக்கு செல்லக்கூடாது, இஸ்ரேலுடன் எந்த விதமான கொடுக்கல் வாங்கல்களை வைத்துக் கொள்ளக்கூடாது என்ற ஒரு எச்சரிக்கைக்காகத்தான் நடத்தப்பட்டது. ஆனால் தற்போது நடத்தப்பட்டுள்ள தாக்குதல் அழித்து ஒழிக்கும் அளவுக்கு, அதாவது கவுதிகள் மீது இஸ்ரேல் நேரடி தாக்குதலை நடத்திய பின்னர் கவுதிகள் மீது அமெரிக்கனும் பிரிட்டனும் பல வான் தாக்குதல்களை நடத்தி கவுதிகளுடைய தரை கட்டுப்பாட்டு மையத்தை, கண்ட்ரோல் ரூமை தாங்கள் அழித்து விட்டோம் என்று கடந்த வாரம் சொன்ன பின்னர் கவுதிகளால் இனி மிகப்பெரிய தாக்குதல்களை செய்ய முடியாது என்று மேற்கத்திய ஊடகங்கள் மிகப்பெரிய அளவில் இட்டுக்கட்டிய செய்திகளை கூறிய பின்னர் கவுதிகள் முறை நடத்திய தாக்குதல் மொத்தமாக கப்பலை அழிக்கும் விதமாக எண்ணெய் டேங்கர் 1,50,000 டன் கச்சா எண்ணெயுடன் கப்பல் அங்கே பற்றி எரிந்து கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளை கவுதிப்படை வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த காணொலியில் பார்க்க முடியாத நண்பர்களுக்காக நாங்கள் வாட்ஸ்அப் சேனலில் அதை இணைத்திருக்கின்றோம். நீங்கள் பார்வையிட முடியும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். 25 பணியாளர்கள் அவசர அவசரமாக ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய கடற்படையால் வெளியேற்றப்பட்டிருக்கின்றார்கள். 1,50,000 டன் கச்சா எண்ணெய் ஏற்றி சென்ற கப்பல் மீது துல்லியமாக ஏவப்பட்ட இந்த ஏவுகணைகள் அந்த கப்பலை முற்றாக சிதறடித்து பற்றி எரிய செய்திருக்கின்றது. இந்த கப்பல் மீதான தாக்குதலில் இதுவரை பயன்படுத்தாத புதிய ஏவுகணைகளை கவுதிகள் பயன்படுத்தி இருக்கலாம் என இன்றைய நாளில் அமெரிக்காவுடைய CIA ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். ஏனெனில் நகரும் இலக்குகளின் மீது துல்லிய தாக்குதலை நடத்தக்கூடிய ஏவுகணைகள் கவுதிகளின் கைவசம் இருந்தாலும் கூட துல்லிய தாக்குதலை நடத்தி மிக பெரும் இழப்பை ஏற்படுத்தும் அளவுக்கு பாரிய ஏவுகணைகள் கைடட் மிசைல்ஸ் கவுதிகளிடம் இல்லை எனவும், இந்த ஏவுகணைகள் ஒருவேளை ரஷ்யாவிடம் இருந்தோ அல்லது ஈரானிடம் இருந்தோ கவுதிகளுக்கு சென்றுள்ள புதிய பாலிஸ்டிக் ஏவுகணைகளோ அல்லது துல்லிய தாக்குதலை நடத்தக்கூடிய ஏவுகணைகளாகவோ இருக்கலாம் என்ற ஒரு செய்தியை அமெரிக்காவின் உடைய செய்தியாளர்கள் இன்று உளவுத்துறையினர் வெளியிட்டிருக்கின்றார்கள். 1,50,000 டன் கச்சா எண்ணெயுடன் கப்பல் மிகப்பெரிய அளவில் கொழுந்து விட்டெறியக்கூடிய காட்சிகள் கவுதி படைகளை இவர்களால் கட்டுப்படுத்த முடியாது எனவும், ஏமனுக்குள் நடத்தக்கூடிய வான் தாக்குதலை அது இஸ்ரேல் நடத்தினாலும் சரி, அமெரிக்கா நடத்தினாலும் சரி, அமெரிக்கா கூட்டுப்படைகள் பிரிட்டன் பிரான்ஸ் இணைந்த கூட்டுப்படைகள் நடத்தினாலும் சரி, கவுதிகள் இந்த தாக்குதல்களால் பலமிழந்து போகவில்லை. அவர்கள் மீண்டும் பதிலடியை கொடுக்கக்கூடிய வல்லமையுடன் தான் இருக்கின்றார்கள் என்பதை தெளிவாக காட்டுகின்றது. அது மட்டுமல்ல, மிக முக்கியமாக கவுதிகளுக்கு புதிய ஆயுதங்கள் தற்போது வந்து சேர்ந்திருக்கின்றன. அது ரஷ்யா கொடுத்தார்களா ஈரான் கொடுத்தார்களா என்பது தெரியாது. ஆனால் கவுதிகள் அந்த ஆயுதங்களை களமிறக்க தொடங்கிவிட்டார்கள் என்பது இஸ்ரேலுக்கு சென்று கொண்டிருந்த கப்பல் மீதான தாக்குதலில் வெட்ட வெளிச்சத்துக்கு வந்திருப்பதாக போரியல் ஆய்வு நிறுவனமான ISW தெரிவித்துள்ளார்கள். ஏனெனில் கப்பலில் ஏற்பட்ட சேதம் அதிகளவான ஏவுகணைகளை பயன்படுத்தாமல் வெறும் 3 ஏவுகணைகளில் கப்பலை பற்றி எரிய வைக்கக்கூடிய தாக்குதலில் தீ பரவிய வேகம், ஏவுகணையினுடைய செயல்திறன், அதில் இருந்த வெடிமருந்துகளின் அளவுகளை வைத்து கணக்கிட்டால் இது நிச்சயமாக ரஷ்யா அல்லது ஈரானிடமிருந்து கவுதிகள் பெற்ற புதிய ரக ஏவுகணை தான் என்றொரு செய்தியையும் அமெரிக்க உளவுத்துறை இன்றைய நாளில் அடித்து சொல்கின்றார்கள். அப்படியானால் கவுதிகளும் களத்தில் மீண்டும் வந்திருக்கின்றார்கள் அல்லது தங்களுடைய தாக்குதலை தீவிரப்படுத்தி இருக்கின்றார்கள் என்பது தெளிவாக தெரிகின்றது. இந்த நிலையில் கவுதிகளினுடைய ஆட்சி பிரதேசமான ஏமனின் தலைநகர் சனாவில் மிகப்பெரிய மழையையும் பொருட்படுத்தாமல் ஆயிரக்கணக்கான ஆதரவாளர்கள் பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாகவும் இஸ்ரேலுக்கு எதிராகவும் திரண்டு கோஷமிட்டு உலகளாவிய இஸ்லாமிய மக்கள் இணைந்து கொள்ள வேண்டும் என நேற்று வெள்ளிக்கிழமை தொழுகையின் பின்னர் மிகப்பெரிய அளவில் திரண்டு ஆதரவு தெரிவித்துள்ளமை பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. ஏனெனில் சனா மீது தாக்குதல், எண்ணெய் குதங்கள் மீது தாக்குதல், அவர்களுடைய துறைமுகங்கள் மீது தாக்குதல். உலகின் மிகப்பெரிய ஒரு ஏழ்மை நிலையில் இருக்கக்கூடிய ஒரு நாடாக ஏமன் இருக்கின்றது. அதே போல அவர்களுக்கு ஆதரவு அளிப்பதற்கு ஈரானை தவிர எந்த ஒரு அரபுலக நாடும் கிடையாது. இருந்த போதிலும் அமெரிக்கா, பிரிட்டன் மேற்கத்தைய வல்லாதிக்கங்களை எல்லாம் எதிர்த்து நாங்கள் பாலஸ்தீனத்துக்கு எதிராக தாக்குதலை நடத்துவோம். அது அமெரிக்கா வந்தாலும் சரி, பிரிட்டன் வந்தாலும் சரி, இஸ்ரேலுக்கு செல்லக்கூடிய கப்பல்கள் எதையும் தாக்குவோம் என்பதை இவ்வளவு அச்சுறுத்தல்களுக்கு முன்பு கவுதிகள் வெளிப்படுத்துகின்றார்கள் என்றால் அவர்களுக்கு பின்னால் அந்த ஏமன் மக்கள் எழுந்து நிற்கின்றார்கள் என்பதைத்தான் நாங்கள் கண்கூடாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஏற்கனவே கடந்த சில வாரங்களாக ஏமனில் பெய்யும் கடுமையான மழை வெள்ளம் காரணமாக நூற்றுக்கணக்கானவர்கள் உயிரிழந்திருக்கின்றார்கள், ஆயிரக்கணக்கானவர்கள் இடம்பெயர்ந்திருக்கின்றார்கள். மழை வெள்ளம் போன்றவற்றுக்கு அங்கு சரியாக தொண்டு நிறுவனங்களினால் உதவிகள் வழங்கப்படவில்லை. இவ்வளவு சிக்கல்களுக்கு மத்தியிலும் கொட்டும் மழையிலும் குடைகளை ஏந்தியவாறு பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக நாங்கள் திரண்டிருப்போம், செங்கடலில் இஸ்ரேலுக்கு ஆதரவான கப்பல்கள் அனைத்தும் தாக்கப்படும், இஸ்ரேலுக்கு மரணம் அமெரிக்காவுக்கு மரணம் என கோஷமிட்டபடி உலகளாவிய இஸ்லாமிய மக்கள் பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக திரள வேண்டும் என்ற ஒரு அறைகூவலை ஏமானிய மக்கள், ஏமன் நாட்டு மக்கள் விடுத்திருக்கின்றார்கள். இவ்வளவு ஒரு சிரமமான நிலையிலும் நாங்கள் ஏற்கனவே கூறியதைப் போல மிக பெரும் ஆயுத பலம், ஆட்பலம், செல்வம் கொளிக்கக்கூடிய அரபுலக நாடுகள் எல்லாம் அமைதி காத்து கொண்டு காசாவில் நடைபெறும் கொடூரமான இனப்படுகொலையை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கும் சூழ்நிலையில் தங்களுக்கு இருக்கக்கூடிய நாட்டினுடைய நெருக்கடி வறுமையையும் மீறி எழுந்து நிற்கக்கூடிய ஏமன் மக்களுக்கு நிச்சயமாக மிகப்பெரிய சல்யூட். அவர்கள் இந்த போரியல் களத்திலேயே ஒரு மிகப்பெரிய திருப்புமுனை ஏற்படுத்தும் வகையில் கவுதிகளுடைய வகிபாகம் என்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்த அல்ஜீரியா அரசாங்கம் லெபனானில் ஏற்கனவே மின்தடை ஏற்பட்டது, அங்கு நிலக்கரிக்கு தட்டுப்பாடு, ஏற்கனவே மின்சாரத்தை உற்பத்தி செய்வதற்கான எரிபொருளுக்கு தட்டுப்பாடு போன்ற விடயங்களை நாங்கள் பார்த்திருந்தோம். அதன் பின்னர் அல்ஜீரியா அரசாங்கம் உறுதியளித்திருந்தார்கள், உடனடியாக 6 மாதத்துக்கு தேவையான மின்சாரத்தை உற்பத்தி செய்வதற்கான மூலப்பொருட்களை வழங்குவோம் என சூரியதைப் போல இன்றைய தினம் லெபனானுக்கு 30,000 டன் எரிபொருளை அல்ஜீரியா அனுப்பி வைத்திருப்பதாகவும், அல்ஜீரியாவுடைய எண்ணெய் டேங்கர் ஆகஸ்ட் 22ஆம் தேதி புறப்பட்டு தற்போது லெபனானை அடைந்திருக்கின்றது. எனவே பெய்ரூட் உட்பட பல்வேறுபட்ட பகுதிகளில் ஏற்பட்ட மின்தடை முடிவுக்கு வரும் என்ற ஒரு நல்ல செய்தியும் வெளியாக இருக்கின்றது. அதே போல இந்த இக்கட்டான நேரத்தில் லெபனான் மக்களுக்காகவும் லெபனானியர்களுக்காகவும் பேருதவியை செய்திருக்கக்கூடிய அல்ஜீரியாவுக்கு நன்றிகளை தெரிவிப்பதாக லெபனான் அரசாங்கம் தெரிவித்திருக்கக்கூடிய கருத்துக்களும் முக்கியமாக வெளியாக இருக்கின்றன. இதுதான் இன்றைய நாளில் வெளியாக இருக்கக்கூடிய பிரதான செய்தி பதிவுகளாக, நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தினம்தோறும் உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கொமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலி பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.